ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் முதல் முதலாக ஒரு Musical event போயிருந்தேன். அந்த ஈவெண்ட்டில் நான் என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், அங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த ஈவெண்ட் வந்து நான் எதுக்காக போனேன்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து பர்த்டே வந்தது. ஸோ அவளுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த மாதிரி இதில் ப்ளேஸும் இருக்குது, நிறைய கிட்ஸுக்கான ஒர்க் ஷாப்பும் இருக்குது, அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் போயிருந்தேன். அப்படி போனப்போ இது வந்து யாருக்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, மியூசிக் லவ்வர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கானது. இந்த மாதிரி ஷோஸ்லாம் நம்ம டிவியில் தான் பார்த்துருப்போம். முதல் முதலாக நான் வந்து நேரில் போய் பார்த்தேன். இந்த மாதிரி கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பொம்மை அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதே மாதிரி ப்ளேயும் இருந்தது. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஃபஸ்ட்டு அந்த மியூசிக்கல் இதில் மியூசிக் என்ஜாய் பண்ணுவாங்க தெரியுமா, சிலவங்களுக்கு மியூ நிறைய ஒர்க் இருக்கும். சண்டே ஒரு நாள் நல்லா ஒரு மியூசிக் கேட்கணும் அப்படின்ட்டு இருக்கவங்க வந்து அந்த பேண்டு அதிலலாம் ப இது பண்ணுவாங்கள்ல, பேண்டு அதெல்லாம் தேடி தேடி போய் பார்ப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நார்மலாக டிவியில் பார்க்குற ஆள், அதனால என்னைய வந்து இது அந்த அளவு அட்ராக்ட் பண்ணல. ஆனால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன், இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு என்ட்ரி இந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம போனோடனே இந்த மாதிரி காளான் மேலே வந்து அந்த பேராஷூட் மாதிரி பட்டர்ஃப்ளை அந்த மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரி ஆகும்போது இந்த மாதிரி செட்டப் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே ஷாப்பிங் பண்ணுறதுக்காக இருந்தது. நான் வந்து ஃபஸ்ட்டே யோசிச்சுட்டு தான் போயிருந்தேன். கிட்ஸுக்கான அவளுக்கு ப்ளே பண்ணுறதுக்குள்ளதும் அந்த டிக்கெட்குள்ளே என்னென்ன இன்க்ளூட் ஆகுதோ அதை மட்டும் பண்ணணும், நிறைய செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு தான் வந்து இதுவே போயிருந்தோம். அதே மாதிரி ஷாப்பிங்கும் அந்தளவுக்கு நான் எதுவுமே பண்ணல. நாங்கள் வந்து சீக்கிரமாகவே போயிட்டோம். ஏன்னா எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி காலையில் பத்து மணிக்கே போயாச்சு. டென் டு டென் நடக்குது இந்த ஈவெண்ட் வந்து. ஸோ அதுக்காகவே நாங்கள் போயிட்டோம். காலையிலே போயிட்டு கொஞ்சம் கடையெல்லாம் அப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. டென் ஓ கிளாக் தான் எது எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருக்கும் மோஸ்ட்லி நாங்களும் அங்கே வந்து போயிட்டோம். அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே அங்கேயே பண்ணுற மாதிரி ஐடியாவில் தான் போயிருந்தது. வீட்டிலேருந்து எதுவுமே பண்ணி கொண்டு போகல. அது வந்து அலோவ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற டவுட்டில் வந்து நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஆனால் நம்ம வீட்டில் இருந்து கூட டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி கூட கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா அதில் எதுவுமே மென்ஷன் பண்ணல, இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டோம் அந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணல. அதனால நம்ம வந்து எடுத்துகிட்டு போகணுன்னாலும் எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ஷாப்பிங் செக்ஷன் அதெல்லாம் முடிஞ்சோடனே நம்ம போ எதுவுமே வாங்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் போகிறோம். போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து எனக்கு இந்த பிரேஸ்லெட் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து செய்கிறது வந்து பிடிச்சிருந்தது. என்னோடய பொண்ணுக்குமே பிடிச்சிருந்தது. அவளுக்கு பர்த்டே வேறு வரதுனால அவள் கிஃப்ட் மாதிரி கேட்டிருந்தா. ஸோ அவளுக்காண்டி அந்த இதில் வந்து ப்ரேஸ்லெட்டில் வந்து நேம் இது பண்ணுற மாதிரி உள்ளது வந்து கேட்டிருந்தா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அது வந்து அவளுக்காண்டி பண்ணதுக்கு சொல்லியிருந்தேன். அது ஒன்று தான் அந்த ஷாப்பிங்கில் வந்து நான் வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போனதே கேம் விளையாட கிட்ஸை கொஞ்சம் என்கேஜிவாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டு கேம் இருந்தது. இந்த கேம் வந்து நம்ம வின் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து இந்த அந்த பப்பட் மாதிரி இருக்க பொம்மை வந்து கொடுக்குறான்னாங்க. திரும்ப இது ஒரு அந்த மெடல் மாதிரி வின் பண்ணால் கொடுப்பாங்கல்ல அது, அந்த மாதிரி இந்த ரெண்டு கேமுக்கு சின்ன பசங்கள்லாம் உட்காந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஸோ அது வந்து விளையாடணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ கிட்ஸ் ப்ளே ஏரியா வந்து போடுற மாதிரி இருந்துச்சு. அது வந்து பாப்பா விளையாடுவா ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்துக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அது வந்து அவள் விளையாடுவா. இந்த ரெண்டு இது வந்து நான் விளையாடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை ட்ரையல் மட்டும் அவள்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குது, எப்படி விளையாடுறா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கடுத்து உள்ளதெல்லாம் நான் தான் பண்ணியிருந்தேன். எனக்கான கேம் மாதிரி நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் இதை. ஸோ நான் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேன் மற்றது எல்லாத்தையுமே. இந்த மாதிரி ப்ளே பண்ணி முடிச்சுட்டு கிட்ஸ் ப்ளே ஏரியாவில் ஒரு மணி நேரம் அவளை விளையாட விட்டுட்டு அங்கே நடக்கிற ஈவெண்ட்லாம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே என்னெல்லாம் நட ஈவெண்ட் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜக்லிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவளை இங்கே ப்ளே பண்ண விட்டுட்டு அதோட சைட்லேயே நான் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நம்ம வெளியே போயிட்டோன்னா அவள் எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அந்த சைட்லேயே உட்காந்து ஜக்லிங் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு இருந்தேன். இது காலையில் மார்னிங் ஷோ ஒன்று பண்ணாங்க. அதே மாதிரி ஆஃப்டர்நூன் ஆஃப்டர்நூன் ஒரு டூ ஓ கிளாக் மேலேயும் இந்த ஷோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஃபுட் கோர்ட்டும் பக்கத்தில் இருந்தது. ஸோ நம்ம என்னெல்லாம் தேவையோ போய் வாங்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டே பிளான் பண்ண மாதிரி நிறைய செலவு பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசித்து நாங்கள் ஜூஸ்னால் ஒரு ஜூஸ் வாங்கி நானும் என் பொண்ணும் குடிக்கிறது. அதே மாதிரி சாப்பாடுமே காலையில் போனோன்னே ஒரு தோசை சாப்பிட்டோம். திரும்ப வந்து மதியத்துக்கு வந்து ரொம்ப இது பண்ணல, ஒரு வெஜ் ரோல் அந்த மாதிரி, திரும்ப மோமோஸ் அந்த மாதிரி நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிடாததெல்லாம் அங்கே வாங்கினோம். அதேமாதிரி கிட்ஸுக்கு நிறைய ஒர்க் ஷாப்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஒர்க் ஷாப்பும் நான் வந்து அட்டன் பண்ணல. சும்மா பெயிண்ட் பண்ணுறது, அதை வந்து கலர் பண்ணுறது, அதை வந்து நம்மளுக்கே கிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படி பிள்ளைங்க ஆசை தான் படுவாங்க எதை பார்த்தாலுமே. அப்படி நம்ம எல்லாமே இது பண்ணோன்னா அதுவும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அந்த பெயிண்ட் பண்ணுறதுலாம் five hundred, eight hundred, thousand, two thousand அந்த மாதிரி ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருந்தது. அந்த மாதிரி எக்ஸ்பென்சிவாக இருக்கும் மோஸ்ட்லாக அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் ஓகே, இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இங்கே ப்ளே பண்ணது. திரும்ப மற்ற எதுவுமே அவளுக்குன்னு இது பண்ணவே இல்லை. அங்கே என்னெல்லாம் நடந்ததோ அது மட்டும் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இந்த மாதிரி ஒரு மணி நேரம் நாங்கள் ப்ளே பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு இது ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஜும்பா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே டிக்கெட்டில் இன்க்ளூடாக வந்துடும், அதுக்கு நம்ம எதுவும் பே பண்ண வேண்டியதில்லை. அதனால் ஒரு மணி நேரம் டைம் முடிஞ்சதும் நாங்கள் அங்கே போய் ஜும்பா டான்ஸ் பண்ணுறதுக்காண்டி போயிட்டோம். அங்கே எல்லோரும் எப்படி டான்ஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த டான்ஸ் பண்ணுற வீடியோ வந்து ஃபுல் வீடியோவே நான் தனியாகவே போட்டு வச்சுருக்கேன். இதில் பெரிய வீடியோவில் எல்லாத்தையும் இது பண்ணணுன்னா டைமிங் வந்து ஒன் ஹவருக்கு மேலே போகும் அப்படிங்கிறதுனால நான் அங்கேருந்தே லைவ் மாதிரி எடுத்தும் வீடியோ போட்டிருக்கேன். அது போக திரும்ப இது பண்ணுற மாதிரியும் நம்மளுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்திருப்பேன்ல, அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கிட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போக போக பெரியவங்க எல்லாருமே போய் நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Show them it, girl, with a bang bang. Bounce with it, girl. Dance with it, girl. Get with it, girl, with a bang bang.
Come on, come on, turn the radio on. It's Friday night and I won't be long. Gotta do my hair, put my makeup on. It's Friday night and I won't be long till I hit the dance floor, hit the dance floor.
Bada bang, bada bang.
I got all I need. No, I ain't got cash, I ain't got cash, but I got you, baby.
Just you and me.
Baby, I don't need dollar bills to have fun tonight. Baby, I don't need dollar bills to have fun tonight. I don't need no
You worth more than diamond, more than gold.
money as long as I can feel the beat.
Make the beat just take control.
I don't need no
You worth more than diamond, more than gold.
money as long as I keep dancing.
Free up yourself, get out of control.
Come on, come on, turn the radio on. It's Saturday and I won't be long. Gotta paint my nails, put my high heels on. It's Saturday and I won't be long till I hit the dance floor, hit the dance floor.
Bada bang, bada bang.
I got all I need. No, I ain't got cash, I ain't got cash, but I got you, baby.
You see, just you and me.
Baby, I don't need dollar bills to have fun tonight. Baby, I don't need dollar bills to have fun tonight. I don't need no money as long as I can feel the beat.
You worth more than diamond, more than gold. Make the beat just take control.
I don't need no
You worth more than diamond, more than gold.
money as long as I keep dancing.
Free up yourself, get out of control. Me and you, girl, you.
हिम्मत से नाचो थिरक थिरक यारो, धरती हिला दो थिरक थिरक रे, माटी का बादल उफक उफक। झटपट झूमर घूमर जाकर बाजे रे।
तू जानू जो कहता है बीवी तेरी हूँ लगता है सामे मोर सामे। मैं सामी सामी जो कहती हूँ मर्द मेरा तो लगता है सामे मोर सामे। तेरे पीछे पीछे चलूं जैसे, तेरे पीछे पीछे चलूं जैसे मंदिर की सीढ़ी पे चढ़ूं सामे। तेरे बगल बैठूं।
ऐसे जैसे शिव के मंगल गौरी मोर सामे, ओ डगर जहाँ तेरी नजर ले जाए रे प्रेम नगर सामे, ऐसा मैं अरे सामे आजा सामे, बलम सामे परम सामे सनम सामे, अरे सामे आजा सामे बलम सामे परम सामे सनम सामे।
Sing and dance with us, sing and dance with us.
पान में पुदीना देगा, नाक का नगीना देगा, चिकनी चमेली देखी चिकना कमीना देखा, चांदनी चिडर होके चीट किया तो सारे तारे बोले गिली गिली अक्खा। मेरी बात तेरी बात ज्यादा बातें बुरी बात, थाली में कटोरा लेकर आलू भात पूरी भात, मेरे भी जो किसी ने रिपीट किया तो साला मैंने तेरे मुंह पे मारा मुक्का। इस पे भूत कोई चढ़ा है, जिद पकड़ के खड़ा है कमबख्त, छोड़ना जाने ना। बदतमीज दिल बदतमीज दिल बदतमीज दिल माने ना माने ना, बदतमीज दिल बदतमीज दिल बदतमीज दिल माने ना माने ना। ये जो हाल है सवाल है कमाल है, जाने ना जाने ना। बदतमीज दिल।
నుంచి పోలికేది నాకు తట్టలేదు గాని అమ్మో, ఈ లవ్వనేది బబ్లు కమ్ము అంటుకున్నదంటే పోదు నమ్ము. ముందు నుంచి అందదన్న మాటే గాని మళ్ళీ అంటున్నానే అమ్ము, ఇది చెప్పకుండా వచ్చే తుమ్ము ప్రేమ నా పలివు నన్ను నమ్ము. ఎంతగానే ఎదురు చూపుకి తగినట్టుగా నువ్వు బదులు చెబితివే, అరే దేవుడా దాని లోపడే పిల్లడాట దగ్గరై నన్ను చేరదీస్తివే. బుట్టబొమ్మ బుట్టబొమ్మ నన్ను చుట్టుకుంటివే, జిందగీకే అడ్డబొమ్మై జంట కట్టుకుంటివే. బుట్టబొమ్మ బుట్టబొమ్మ నన్ను చుట్టుకుంటివే, జిందగీకే అడ్డబొమ్మై జంట కట్టుకుంటివే.
இந்த டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தாங்க. அந்த பிரேக் அப்போ நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த ஷோ வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, அடுத்த ஷோ என்னென்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஹெட் ஷோ. இதுவும் அந்த டிக்கெட் கூட இன்க்ளூட் ஆனது தான். இதுக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா பைசா எதுவும் கட்ட தேவையில்லை. ஸோ அது வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள்.
Wow.
तेरी होके मरा जिंद जान करा, तेरी होके मरा जिंद जान करा। ਨੀਂਦਾਂ ਵੀ ਟੁੱਟ ਟੁੱਟ ਗਈਆਂ, ਚੁੰਨੀ ਮੈਂ ਤਾਰੇ ਰਹੀਆਂ, ਸੋਚਾਂ ਵਿੱਚ ਤੇਰੀਆਂ ਪਈਆਂ ਹਾਣੀਆਂ।
ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਜਗਾਵੇ, ਯਾਦਾਂ ਨੂੰ ਜ਼ਿਕਰ ਕਰਾਵੇ, ਆਏ ਕਿਉਂ ਨਾ ਆਏ ਸੁਭਾਵੇ ਹਾਣੀਆਂ।
ਤੇਰੀ ਹੋਕੇ ਮਰਾਂ ਜਿੰਦ ਜਾਨ ਕਰਾਂ, ਤੇਰੀ ਹੋਕੇ ਮਰਾਂ ਜਿੰਦ ਜਾਨ ਕਰਾਂ।
ਹੀਰੀਏ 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 ਹੀਰੀਏ। ਛੇਤੀ ਆ ਛੇਤੀ ਸੋਹਣੇ ਰਾਤ ਨਾ ਲੰਘੇ, ਆ ਜਾਵੇ ਆ ਜਾ ਸੋਹਣੇ ਰਾਤ ਨਾ ਲੰਘੇ। ਛੇਤੀ ਆ ਛੇਤੀ ਸੋਹਣੇ ਰਾਤ ਨਾ ਲੰਘੇ, ਆ ਜਾਵੇ ਆ ਜਾ ਸੋਹਣੇ ਰਾਤ ਨਾ ਲੰਘੇ।
ਜਦ ਵੀ ਤੈਨੂੰ ਤੱਕਦੀ ਆਵੇ, ਅੱਖੀਆਂ ਵੀ ਸ਼ੁਕਰ ਮਨਾਵੇ, ਕੋਲੇ ਆ ਦੂਰ ਨਾ ਜਾਵੇ ਹਾਣੀਆਂ।
ਪਲਕਾਂ ਦੀ ਕਰਕੇ ਛਾਵਾਂ, ਦਿਲ ਦੇ ਤੈਨੂੰ ਕੋਲ ਬਿਠਾਵਾਂ, ਤੱਕ ਤੱਕ ਤੈਨੂੰ ਖੈਰਾਂ ਪਾਵਾਂ ਹਾਣੀਆਂ ਤੇਰੀ, ਹਾਣੀਆਂ ਤੇਰੀ,
ਤੇਰੀ
ਹਾਣੀਆਂ ਤੇਰੀ।
ਤੇਰੀ ਹੋਕੇ ਮਰਾਂ ਜਿੰਦ ਜਾਨ ਕਰਾਂ, ਤੇਰੀ ਹੋਕੇ ਮਰਾਂ ਜਿੰਦ ਜਾਨ ਕਰਾਂ।
चांद तारों से कहो अभी ठहरे जरा, चांद तारों से कहो कि अभी ठहरे जरा। पहले इश्क लड़ा लूं उसके बाद लाऊंगा, पहले इश्क लड़ा लूं उसके बाद लाऊंगा। तेरे वास्ते फलक से मैं चांद लाऊंगा, सोलह सत्रह सितारे संग बांध लाऊंगा।
அந்த ஷோவும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பிரேக் விட்டுருந்தாங்க. அந்த டைமில் இந்த பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவ் பெட்ரோல் டாக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாக் தாங்க ரொம்ப ஐயோ பாவம். அங்கே இருந்த மற்ற கேரக்டரை விட அந்த பாண்டா இருந்தது, திரும்ப ரெண்டு மூணு இந்த மிக்கி மவுஸ் இருந்துச்சு, அந்த கொரில்லா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அந்த பசங்க ஒன்றும் பண்ணல. இந்த டாகை தான் போட்டு குத்துறது என்ன, அதோட வாலை பிடிச்சி இழுக்கிறது என்ன, அதை தள்ளுறது என்ன, அப்படியே போட்டு பாடாக படுத்தி எடுத்துட்டு. ஆனால் அந்த டாகும் ரொம்பலாம் கோவம் எதுவுமே படாமல் அது பாட்டு நின்றுட்டே இருந்தது. அது வந்து பார்க்கறதுக்கு பொம்மை மாதிரி இருந்தாலும் உள்ள மனுஷங்க தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப எதுவுமே பண்ணல. இந்த டாகை தான் போட்டு எல்லா பிள்ளைங்களும் பிச்சு எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. இப்போ கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியான ஷோ அந்த மாதிரி போட்டிருந்ததுனால இந்த இதெல்லாம் கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரி நல்லா இருந்துச்சு. மற்றபடி மியூசிக் வந்து கேட்டு கேட்டே அவங்கெல்லாம் போர் ஆயிருந்தாங்க. ஒன்று ரெண்டு மியூசிக் அந்த ஃபஸ்ட்டு அந்த ஜும்பா டான்ஸ் மட்டும் நல்லா ப்ளே பண்ணாங்க. திரும்ப மற்றது எல்லாத்தையும் நார்மலாக வர ஷோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தாங்க. மற்றபடி கிட்ஸுக்கு வந்து இந்த டாய்ஸ் கூட விளையாடுறது, இந்த பேண்டா கூட இது கூடலாம் விளையாடுறது, அதை இது பண்ணுறது, அங்கே புது நியூ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருப்பாங்க. ஸோ அவங்கள பார்த்து அவங்க கூட விளையாடுறது அந்த மாதிரி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ளூ ஃபேஷன் சொல்லிட்டு அந்த ரிங் மாதிரி ஓடுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அவங்களே ஃப்ரீயாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதுவும் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி இது விளையாடுறது, ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கடுத்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ஜக்லிங் ஷோ காலையில் நம்ம ஒன்று பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து திரும்ப செகண்ட் ரவுண்ட் வந்து பண்ணாங்க. ஸோ அந்த செகண்ட் ரவுண்ட் உள்ளது நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள்.
Hello, doctor, heart miss ஆயே. Pulse చూస్తే fast beat ఆయే. Memories, sweet day, college పోరాలే, పుష్పే తెరిచితే నిధులో ఈ నెలలాయే.
D J. Check. Okay. Huge round of
Sir రెండు సైడ్లో రెండు రెండు పెట్టుకోండి. ఇది గ్రీన్ వచ్చి ఏ, ఓకే, ఏ వేసి ఏ పట్టుకోండి. లైన్ ఇది ఈయనే ఉంది. ఇది గ్రీన్ వేస్తే A, yes you can, yes you just throw green first A, A one, yes good. అది వచ్చి నెల్లూరుకు గుంటూరుకు అంతా వేయకూడదు సార్, మీ నేరుగానే వేసుకోవాలా. Correct, okay ready. ఇప్పుడు బి వచ్చి బ్లూ, ఎస్ గుడ్, సూపర్, పర్వాలేదు పర్వాలేదు. Right, A good, B. Try to throw in one line, okay, same way. Ah good, okay, ఒకసారి ఒకసారి. Okay, now A, okay, B, super. ఇప్పుడు A B, throw throw catch catch throw catch catch పడితే చాలు సార్. గుడ్, ఓకే. మన నెక్స్ట్ ఇయర్ ఫ్లీ ఫ్యూషన్ చేస్తుంది తెలుస్తుంది sir. We will meet you next year.
அப்படி போட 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 அப்படி போட கண்ணாலே, இப்படி போட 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 கையாலே.
மூட்டை ஏறிக்கிடு மூட்டி ஆளுவரை இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
Very good, very good, very good sir, excellent work. Anybody else? Any sir? பேமெண்ட்ல sharing ಅಂತ అడగకూడదు. Great, super sir, please, super sir.
அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
அப்படின்ற.
ம், ம். கட்டுமல்லி கட்டி வச்சா, கலகலகம் பொட்டு வச்சா, விரல் ரெண்டு வச்சா, சரப்பாம்பு இடுப்பு வச்சா, வச்ச பொட்டி என்னையும் தூக்கி நெத்திக்கு மத்தையில் ஒட்ட வச்சவளே, உச்சி பொட்டு நேரத்துக்குள்ள வச்சா, கட்டம் தொட்டவளே, ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே, மனசு கலைக்கும் மந்திரமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, என்ன உதடு வலிக்க கொஞ்சமே, ரஞ்சிதமே ரஞ்சிதமே, மனசு கலைக்கும்
పాప మ్యామ్ హెయిర్ స్టైల్ ఖరాబ్ అవుతుందంట. Hair style, hair style.
ரஞ்சிதமே.
Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up on sipping on beer. Yeah, clap for me man right here. Got the man with the plan right here. Bringing swagger with the man right here. Living it up on sipping on beer. Yeah, clap for me man right here.
இந்த ஜக்லர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்க்காரங்க தான், தமிழ்நாட்டுக்காரங்க. நிறைய ஷோலாம் கலைஞர் டிவியில் அந்த மாதிரி டேலண்ட் ஷோலாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. அவங்களோட வீடியோவும் நான் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்து சூப்பராக தெலுங்கு பேசுகிறாங்க. நிறைய கின்னஸ்லேயும் பேர் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஜக்லர் இவங்க. ஸோ அவங்களோட நம்பரும் ஸ்க்ரீனில் தெரியும். உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது parties, birthday party, marriage day அந்த மாதிரி எதுக்காவது கூப்பிடணுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அது போக இந்த ஈவெண்ட்டில் எனக்கு ரொம்பவே பிடிக்காத விஷயம்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ப்ளே ஜோன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துக்கு கூட்டு போயிருக்கலாம். இந்த சாங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Tamil, நம்ம இருக்கிறது Hyderabad இல், ஆனால் இங்கே தெலுங்கு, ஹிந்தி அந்த மாதிரி சாங்ஸ் தான் நிறைய வருது. அப்படிங்கும் பட்சத்தில் அது வந்து அவ்வளோ தூரம் நம்மளுக்கு உள்ள வந்து கனெக்ட் ஆகாது. அது வந்து நம்மளோட லாங்குவேஜில் தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் இந்த Music event பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி கிட்ஸுக்கு ப்ளே பண்ணுறது அந்த மாதிரி ஒரு நாள் என்கேஜிங்காக வச்ச மாதிரி இருந்தாலுமே ஃபுட்டு அந்த மாதிரி எல்லாமே நம்ம ஒரு பிளான் பண்ணி பட்ஜெட்குள்ளே போகணும் அப்படின்னு நினச்சோன்னா அது பட்ஜெட்டை தாண்டி வெளியே தான் போயிருந்துச்சு. ஸோ அதனாலையும் கூட இன்னொரு விஷயம், மியூசிக் வந்து நம்மளுக்கு பிடிச்ச நம்மளோட லாங்குவேஜில் கேட்குறது நல்லாயிருக்கும். ஒரே ஒரு சாங் மட்டும் தான் தமிழில் இருந்தது, மற்றது எல்லாமே ஹிந்தி அண்ட் தெலுங்குல தான் வந்தது. ஸோ எனக்கு கொஞ்சம் நேரத்தில் தலைவலிக்கவும் ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்டு ஒரு பேண்டு வரும் மோஸ்ட்லலாம் பத்து மணிக்கு ஷோ முடிகிற மாதிரி இருந்தது. நான் எட்டு மணிக்கெலாம் கிளம்பிட்டேன். லாஸ்ட்டாக அந்த ஷோ வந்து இது பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஃபயர் ஷோ அதெல்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் என்னால் அங்கே உட்காந்தே பார்க்க முடியல. கொஞ்சம் தான் சேர்ஸ் போட்டிருந்தாங்க. அதனால் பாக்கி முக்கால்வாசி பேர் வந்து எந்திரிச்சு நின்றுட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க நின்றுட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல. நம்ம போய் நின்றுட்டு உடையில போய் பார்த்தோம்னா அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு உட்கார சேர் கிடைக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து நம்ம ராத்திரி பத்து மணி வரைக்கும் பார்க்குறோன்னா நம்மளுக்கு உட்காரதுக்கு இல்லாமல் நம்ம கீழேயும் மேலேயும் கீழே உட்காந்துருந்தோன்னா அவங்க எந்திரிக்கும் போது நம்மளும் எந்திரிக்கணும், எல்லோரும் எந்திரிச்சிருக்கும் போது நம்மளும் உட்கார முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறதுனால அதெல்லாம் வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஸோ அங் இதுவே நம்ம டிவியில் உட்காந்து பார்க்குறோன்னு வைங்களேன், எல்லாமே நம்மளுக்கு விஷுவலாக டக்குன்னு காமிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மேக்ஸிமம் எனக்கு இந்த கூட்டமான இடம் அந்த மாதிரி இருக்கிறதுலலாம் நான் நேரில் போய் பார்க்குறத விட டிவியில் அந்த மாதிரி பார்க்குறது தான் ரொம்பவே விருப்பப்படுவேன். அதுலனா நம்மளுக்கு ஜூம் வச்சு காட்டுவாங்க. இப்போ கிரிக்கெட் மேட்சே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், நீங்கள் கிட்டே போய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அதோட எஃபெக்ட் இருக்குமே தவிர ரொம்ப கிளியராக எல்லாமே பார்க்க முடியாது. ஆனால் டிவியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிளியராக பார்க்கலாம் தானே. ஸோ அந்த கான்செப்ட் தான். அதனால் இதுதான் என்னோடய first and worst experience of music event. இனிமேல் ஒரு மியூசிக் ஈவெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக போகவே மாட்டேன். அது போக கிட்ஸ் சம்மந்தமாக ஏதாவது இருந்தால் போகலாம். அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கே ஒரு கிட்ஸு ஈவெண்ட் ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே ஒர்க் ஷாப் எல்லாமே ஃப்ரீ அந்த மாதிரி அந்த நம்ம அமௌண்ட் கொடுக்குறோம்ல அதுக்குள்ளேயே வர்ற மாதிரி இருந்தது. அதனால தான் நான் இந்த ஒர்க் ஷாப்பில் எதுலேயுமே நான் அவளை சேர்த்து விடலை. ஸோ அது வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு எங்களுக்கு வேறு ஒரு அனிவர்சரி இது வந்துச்சு, பார்ட்டி வந்துச்சு. அதனால் அந்த வீக் போக முடியல. ஸோ அந்த கிட்ஸ் ஈவெண்ட்டும் என்னால் போக முடியல. நெக்ஸ்ட் இயர் பார்க்கலாம் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா. ஸோ இதுதான் என்னோடய worst experience of music event. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.